வணக்கம். போதி படித்தலும் பகிர்தலும் என்ற யூடியூப் சேனலில் இன்று நாம் பார்க்க இருக்கும் புத்தகம் தமிழ் இலக்கியத்தில் மிக முக்கியமான ஆளுமையும் எழுத்தாளருமான திரு அசோகமித்திரன் எழுதிய தண்ணீர் என்ற நாவல் பற்றிய அறிமுகம். அதற்கு முன்னால் எழுத்தாளர் அசோகமித்திரன் பற்றிய அவர் வாழ்ந்த காலம் பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தையும், தமிழ் இலக்கியத்தில் அவருக்கான இடம், வாசகர்கள் எந்த அளவில் அசோகமித்திரனை கண்டடைந்தார்கள் என்பதை பற்றியும் சிறிய அறிமுகத்தை கொடுத்துவிட்டு தண்ணீர் நாவலுக்குள் செல்லலாம். தியாகராஜன் என்ற இயற்பெயர் கொண்ட எழுத்தாளர் அசோகமித்திரன் அவர்கள் பிறந்து வளர்ந்தது அனைத்தும் ஆந்திராவில் உள்ள சிகந்தராபாத் என்ற நகரில். அதனாலேயே இவருடைய எழுத்துக்கள் பலவும் சிகந்தராபாத்திலுடைய வாழ்வியல் சூழல், அந்த நகரத்தினுடைய தன்மையை வைத்து எழுதப்பட்டுள்ள பல எழுத்துக்கள் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இவர் பிறந்துள்ளார். கிட்டத்தட்ட கல்லூரி மற்றும் பள்ளி வாழ்க்கை முழுவதுமே சிகந்தராபாத்தில். அதற்கு பிறகு சென்னையில் தன்னுடைய இருபத்தி மூணாவது வயதில் சென்னையில் இடம்பெயர்ந்து தமிழ் இலக்கியத்தினுடைய மிக முக்கியமாக பேசப்படக்கூடிய ஆளுமையாக வலம் வந்துள்ளார். பல இல நாவல்கள், கிட்டத்தட்ட இவர் எழுதிய நாவல்கள், சிறுகதைகள் தொகுப்பு தொடர்ந்து பேசப்பட்ட தொகுப்பாக இருக்கிறது. ஒன்பது நாவல்கள் எழுதியுள்ளார். கிட்டத்தட்ட பதினாறு சிறுகதை தொகுப்புகள் வந்துள்ளது. இரண்டு குறு நாவல் தொகுப்பு வந்துள்ளது. பதினாலு கட்டுரை தொகுப்புகள், மூணு மொழிபெயர்ப்புகள் செய்துள்ளார். ஆங்கிலத்தில் ஒரு நூல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க இலக்கியத்துக்கு நிகராக தமிழ் இலக்கியத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு ஆளுமையாக பேசப்பட்ட அசோகமித்திரன் இந்திய மொழிகளில் அவருடைய நாவல்கள், சிறுகதைகள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் அவருடைய எழுத்துக்கள் பிரச்சுரிக்கப்பட்டுள்ளது. இவருடைய நாவலான அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதைக்காக சிறுகதை தொகுப்புக்காக சாகித்ய அகாடமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இவருக்கு வழங்கப்பட்டது. மிக நீண்ட பயணம் இவருடைய பயணம். ரெண்டாயிரத்தி பதினாலில் இவருடைய இறப்பு நிகழ்ந்தது சென்னையில். அதுவரை தொடர்ந்து தமிழ் இலக்கியத்திற்காகவும் தமிழ் தமிழினுடைய எல்லா ச செயல்பாட்டிலும் இவருடைய ஆளுமை இருந்துள்ளது. பல விருதுகளை வென்றுள்ளார். யதார்த்தத்தினுடைய முகம் என்று கூட, நவீனத்தினுடைய நவீனத்துவத்தினுடைய யதார்த்தத்தினுடைய முகம் என்று தமிழ் இலக்கியத்தில் ஒருவரை சொல்ல வேண்டுமென்றால் அது அசோகமித்திரனை சொல்லலாம். இவருடைய நாவல்கள் கிட்டத்தட்ட அட்ச பதினெட்டாவது அட்சரேகை, மானசருவர், தண்ணீர் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். கிட்டத்தட்ட எட்டு நாவல்கள் மிக முக்கியமான நாவல்களாக பேசப்பட்டது. அதில் தண்ணீர் சென்னையை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தண்ணீர் பஞ்சத்தால் ஏற்படு ஏற்பட்ட சென்னையின் முகத்தை இந்த நாவல் காட்டுகிறது. இவருடைய இவருடைய எழுத்துக்கள் மிக யதார்த்தமான வாழ்வினுடைய அவர் க அவர் கண்டு அவர் பார்த்த அவர் அவருடைய நேரடியாக பார்த்த மனிதர்களுடைய வாழ்க்கையை இவருடைய எழுத்துக்கள் பதிவு செய்துள்ளது. வாசகர்கள் இந்த த இந்த இந்த நூற்றாண்டின் வாசகர்கள் சினிமாவினுடைய தாக்கம் அதிகமாக உள்ளதால் என்பதாலோ அசோகமித்திரனை அதிகமாக பேசப்படாமல், அவருடைய எழுத்துக்கள் அதிகமாக பேசப்படாமல் வாசிக்கப்படாமல் விட்ட ஒரு துர்பாக்கியம் நிகழ்ந்துள்ளது. பல எழுத்தாளர்கள் அசோகமித்திரன் பற்றி எழுதியுள்ளார்கள். முக்கியமாக ஜெயமோகன் அவர்கள் அவருடைய நவீனத்துவத்தின் முகம் என்ற ஒரு கட்டுரையில் அசோகமித்திரனை பற்றியும் சுந்தரராமசாமி பற்றியும் ஜி நாகராஜனை பற்றியும் ஒரு தொகுப்பு ஒரு கட்டுரையை எழுதியுள்ளார். அதில் மிக நேர்த்தியாக அசோகமித்திரனை புரிந்து கொள்வதற்கு அந்த கட்டுரை நமக்கு பயன்படுகிறது. தொடர்ந்து தண்ணீர் நாவல் கிறிஸ்துவ இலக்கிய சங்கம் என்ற ஒரு சங்கத்தில் வெளியிடப்பட்ட நாவல். முதலில் அவர்கள் பிரச்சுரிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நாவலை பற்றி கூற வேண்டுமென்றால் ஆரம்பத்தில் கசடதபர இதழுக்காக ஒரு சிறுகதையாக எழுதத் தொடங்கிய நாவல் என்று அசோகமித்திரன் குறிப்பிட்டுள்ளார். ஒரு சிறு சிறுகதையாக கேட்டுள்ளார்கள், அந்த இலக்கிய இலக்கியத்து வெளியீட்டிற்காக கேட்டுள்ளார்கள். அது சிறுகதையாக எழுதத் தொடங்கி நாளடைவில் அதனுடைய இடம் ஒரு நாவலாக பிரகாவித்துள்ளது. அந்த அதனுடைய இடம் நாவலாகத்தான் இருக்க முடியும் என்று அசோகமித்திரன் சொல்லி ஒரு நீண்ட நாவலாக கிறிஸ்துவ இலக்கிய சங்கத்தாரால் வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து கசடதபரா, ஞானரதம், அப்புறம் கணையாழி போன்ற பத்திரிகைகளில் சிறுகதைகள், நாவல்கள் என்று தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கிறார். இந்த தண்ணீர் என்ற நாவல் கணையாழி இதழில் பல தொகுப்புகளாக வார வாரம் வந்த தொகுப்புகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த முழு சின்ன சிறு சிறு தொகுப்பாக வந்த இந்த தொகுப்பை நாவலாக, முழு நாவலாக முதல் முதலில் கிறிஸ்துவ இலக்கிய சங்கத்தார் வெளியிட்டுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எழுபத்தொன்னில் இந்த நாவல் முடிவடைந்து எழுபத்தி மூணில் இந்த நாவல் பிரச்சுரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இரண்டாவது பிரச்சுரமாக கிரியா வெளியீடாக இந்த புத்தகம் வெளிவந்துள்ளது. இன்றும் அதனுடைய பதிப்பு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது தண்ணீர் நாவல் பற்றி நாம் பார்க்கலாம்.
தண்ணீர் இந்த நாவல் எழுதப்பட்ட காலச்சூழல் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சென்னையை வாட்டி வதக்கிய தண்ணீர் பஞ்சம், இதை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட நாவல். எங்கு பார்த்தாலும் தண்ணீர் பஞ்சம். தண்ணீருக்காக மக்கள் ஒரு ஓடோடி த தன்னுடைய பாத்திரங்களையும் தினம் காலையில் தண்ணீருக்காக ஓடி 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 எப்படியாவது ஒரு ஒரு பானை தண்ணீராவது கிடைக்காதா என்று போராடிய அந்த தருணத்தை இந்த நாவல் முழுவதும் பதிவு செய்திருக்கிறார். அசோகமித்திரனுடைய எழுத்து என்பது ஒரு சாதாரண மனிதன் வீட்டிலிருந்து கிளம்பி காய்கறி வாங்கி கொண்டு தன் வா பக்கத்தில் இருக்கும் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் பேசிவிட்டு தன் நண்பர்களிடம் பேசிவிட்டு யதார்த்தமாக வரும் ஒரு நடவடிக்கை, ஒரு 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 சூழ ஒரு கதாபாத்திரத்தை வடிவமைப்பது, இதுதான் ஒரு எழுத்தினுடைய முழு வடிவமாக அசோகமித்திரனுடைய பால் வாங் ஒரு தினமும் பால் வாங்கச் செல்லும் ஒரு மனிதன், தினமும் காய்கறி வாங்கச் செல்லும், தன் குடும்பத்திற்காக காய்கறி வாங்கச் செல்லும் மனிதன், அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய யதார்த்தமான வாழ்க்கை, அதில் எந்த விதமான படோபடமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு ஒரு தீவிரமான ஒரு தன்மையையும் ஸோ எழுத்தில் செலுத்தாமல், ஆனால் அந்த எழுத்திற்குள் இருக்கக்கூடிய சூட்சுமத்தன்மையை தேர்ந்த வாசகனால் நெருங்க முடியும் என்பதை அவர் எழுத்தில் தமிழ் அவர் எழுதிய அத்தனை எழுத்திலும் நாம் பார்க்க முடியும். அவருடைய எழுத்தில் உருவாக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் முதற்கொண்டு அதனுடைய பெயர்கள் முருக பெயர்கள் கூட எந்த விதமான ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு நாவலில் குறிப்பிடப்படக்கூடிய பெயர்கள் பேசப்படக்கூடிய பெயர்களாகவோ இல்லை, ஒரு சாதாரண ஒரு ஒரு இந்த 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 நாவலில் வரக்கூடிய ஒரு பெயர் ஜமுனா என்ற பெயர். இந்த ஜமுனா என்ற பெயர் ஒரு பெரிய ஒரு ஹீரோயிசம், அதாவது ஒரு ஹீரோயின், ஒரு கதாபாத்திரத்தினுடைய அந்த கதாபாத்திரம் பேசப்பட வேண்டும் என்பதற்காக வலுக்கட்டாயமாக எழுதப்படாத ஒரு பெயர். இவருடைய எல்லா நாவல்களும் எல்லா சிறுகதைகளுமே இந்த மாதிரியான ஒரு ஒரு தன்மையை அவர் பயன்படுத்தியிருக்கிறார். அவருடைய எந்த கதாபாத்திரமும் நினைவில் இருக்கும்படியான ஒரு தன்மையில் எழுதப்படாதது என்பது ஜெயமோகன் இந்த அவருடைய அசோகமித்திரனை அவருடைய நாவல்கள் பற்றி குறிப்பிடும்போது கூட இதை குறிப்பிடுகிறார். இதிலும் கூட எந்த விதமான கதாபாத்திரங்களும் ஒரு ஒரு கதாபாத்திரம் அந்த சூழலை முடித்துவிட்டு அதற்கான அந்த கதையை நிறைவு செய்துவிட்டு கடந்து செல்கிறது. இப்படித்தான் எல்லா கதாபாத்திரமுமே இருக்கிறதே தவிர நிறைய தமிழில் எழுதப்பட்ட நிறைய எழுத்துக்கள் அந்த கதாபாத்திரத்தினுடைய தாக்கம் படித்து முடித்த பிறகும் வாசகர் மனதில் இருக்க வேண்டும், அந்த கதாபாத்திரத்தினுடைய பெயர் இருக்க வேண்டும், அதனுடைய செயல் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ் இலக்கியத்தில் இது ஒரு எல்லாருமே அதை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அசோகமித்திரனுடைய எழுத்துக்கள் அப்படி அதை தாண்டி ஒரு சாதாரண மனிதனுடைய சாதாரண ஒரு பெயர் கூட ஒரு சாதாரண பெயராக, அது ஒரு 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 பெரிய ஒரு கதாநாயகியுடைய பெயராகவோ ஒரு கதாநாயகனுடைய பெயராகவோ இல்லாமல் இந்த இந்த தண்ணீரும் அப்படித்தான் எழுதப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சம்பவங்களின் தொகுப்பு, சம்பவங்கள் நடக்கிறது, ஒவ்வொரு சம்பவங்கள் தண்ணீரை சுற்றி நடக்கக்கூடிய அந்த அந்த சூழலில் மனிதனுடைய சமூக செயல்பாடு, அந்த தண்ணீர் வறண்டு போகும்போதெல்லாம் வறண்டு போகும் போதும் போகும்போதெல்லாம் மனித உறவுகளுடைய உறவுகளுடைய மனப்போராட்டம் என்னவாக இருக்கிறது, மனித உறவுகள் எந்த வகையில் பிரச்சனைக்குள்ளாகிறது என்பதை ஒரு சம்பவங்களின் தொகுப்பாக இந்த நாவல் முழுவதும் எழுதியிருக்கிறார். மிக முக்கியமாக இந்த நாவலின் முன்னுரையாக எழுத்தாளர், தமிழ் இலக்கியத்தின் மிக முக்கியமான எழுத்தாளரான நா. முத்துசாமி அவர்கள் இந்த தண்ணீர் நாவலுக்காக முன்னுரை எழுதியுள்ளார். அதில் ஒரு ஒரு இடத்தில் குறிப்பிடுகிறார், எப்போதும் மனிதன் இருப்பதை இருக்கும் விதமாகவே உணர்வும் உணர்ந்து கொள்ளும் சக்தி அவனுக்கு இல்லை என்று குறிப்பிடுகிறார். ஒரு விஷயத்தை இருப்பதை இருப்பதாகவே உணர்ந்து கொள்ளும் தன்மை மனிதனுக்கு வந்துவிட்டால் யதார்த்தம் புரிந்துவிடும், மனிதனுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தம் புரிந்துவிடும் என்பதுதான் இந்த சொற்களுடைய தொகுப்பு. இந்த நாவலுடைய ஒட்டுமொத்தமான சாரம் என்று கூட சொல்லலாம். கரு என்பதே இதுதான். எந்த கதாபாத்திரமும் மிகையான ஒரு தன்மையை வெளிக்காட்டுவதில்லை. ஆனால் ஒவ்வொரு கதாபாத்திரமும் தனக்கான அதில் மிக நுணுக்கமாக ஒவ்வொரு இடத்திலும் மிக நுணுக்கமாக சில நகைச்சுவையான சில சில நுணுக்கமான ஒரு தத்துவங்களையும் சில நுணுக்கமான வசனங்களையும் சொல்லி கடந்து செல்கிறது. அது எந்த விதத்திலையும் ஒரு கதாநாயகனுடைய வசனமாகவோ அல்லது ஒரு பெரிய கதாபாத்திரத்தினுடைய இந்த கதாபாத்திரத்துக்கு இந்த கதா இந்த வசனம் இருக்க வேண்டும் என்பதற்காகவோ இந்த நாவல் முழுதும் எங்குமே எழுதப்படவில்லை. அசோகமித்திரனுடைய எழுத்துக்களில் இந்த யதார்த்தம் என்பது எல்லா இடங்களிலும் நிழலாடி கொண்டே இருக்கிறது. அதில் இந்த தண்ணீர் நாவலும் ஒன்று. இதனுடைய கதாபாத்திரங்களை பற்றி சொல்ல வேண்டும். தண்ணீர் இந்த நாவலில் உள்ள மனிதர்கள், கதாபாத்திரங்கள் பற்றி கூற வேண்டுமென்றால் எல்லோருமே தண்ணீருக்கு இந்த பஞ்சத்தின் பின்னால் ஓடக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இருந்து கொண்டு கூடிய ஒரு அவசர காலம். அப்படிப்பட்ட சூழலில் ஜமுனா, சாயா என்ற இரு சகோதரிகள், அவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய சம்பவங்கள், சம்பவங்களின் தொகுப்பு. எப்பொழுதுமே அசோகமித்திரன் நாவல்களில், எழுத்துக்களில் எந்த கதாபாத்திரத்துக்கும் முக்கியத்துவமோ, அந்த கதாபாத்திரத்தை மக்கள் பேச வேண்டும் என்பதோ, எந்த சிறுகதையிலும் நாவல்களிலும் அவருடைய எந்த நாவல்களிலுடைய கதாபாத்திரமும் பெரிதாக பேசப்பட்டதில்லை. அதேபோல் இந்த ஜமுனா, சாயா என்ற கதாபாத்திரமும் அப்படித்தான். ஒரு சம்பவங்கள் அந்த ஒரு பெரிய நாவலில் ஒரு சம்பவமாக நிகழ்கிறது. ஜமுனா, சாயா இருவரும் சகோதரிகள். ச ஜமுனாவினுடைய தா தாய் தன்னுடைய மாமா வீட்டில் வசிக்கிறாள். உடல்நலம் சரியில்லாத தருணத்தில் படுத்த படுக்கையாக இருக்கிறாள். சாயாவும் ஜமுனாவும் ஒரு தனி வீடு எடுத்து ஒரு வாடகை வீட்டில் தங்குகிறார்கள். அவர்களுக்கும் இதே மாதிரியான தண்ணீர் பஞ்சம் நெருக்கடியை உண்டாக்குகிறது. சாயா இந்த தண்ணீர் பஞ்சத்தின் காரணமாகவும் ஜமுனாவின் நடவடிக்கை, ஜமுனா சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், அதன் காரணமாக பாஸ்கர் ராவ் என்ற ஒரு ஒருவனுடைய நட்பு, அந்த பாஸ்கர் ராவின் நட்பு சாயாவுக்கு பிடிக்கவில்லை. அதனால் பிரிந்து போகிறாள், விடுதியில் போய் தங்குகிறாள். அவருடைய பிரிவு ஜமுனாவை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறது. சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு மனதில் இருந்த ஆசை, சாயாவும் நம்மிடம் இல்லை என்ற ஒரு விரக்தி, இப்படி பல நெருக்கடிகள் ஜமுனாவை பாடாகப்படுத்துகிறது. நெருக்கடிகள் தண்ணீரின் மூலமாகவும் வருகிறது. குளிப்பதற்கே தண்ணீரை தேடி தேடி அலைய வேண்டிய ஒரு தருணம். இதில் டீச்சர் அம்மா என்ற ஒரு உறவு ஜமுனாவுக்கு கிடைக்கிறது. ஒரு தோழியாக அவர் அவரிடம் எல்லாத்தையும் பகிர்கிறாள். டீச்சர் அம்மா எப்பொழுதுமே ஜமுனாவிடம் ஜமுனா கூடவே தண்ணீர் எடுக்கச் செல்வது, அவளுக்கும் தண்ணீர் எப்படியாவது கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ ஒரு பெரிய வீட்டில் போய் ஜமுனாவிற்கு எடுக்க உதவி செய்வது, அவருடன் பேசுவது என்று இப்படி அவருக்குண்டான உறவு இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. டீச்சர் அம்மா வாழ்க்கையில் அவருடைய குடும்பத்தை போய் ஜமுனா பார்க்கிறாள். ஒரு நாள் காப்பி அருந்த ஜமுனாவை அழைக்கும் பொழுது அவர் வீட்டிற்குள் சென்று பார்க்கும்பொழுது ஒரு நரகத்தில் வாழ்ந்து கொண்டு எப்படி இப்படி சந்தோஷமாக இருக்க முடியுது என்ற கேள்வி. ஒரு கிழவி, வயதான கிழவி, இருமிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கணவன், இப்படி ஒரு வாழ்க்கை.
ஒரு நாள் ஜமுனா தற்கொலை முயற்சி செய்கிறாள். தன்னுடைய வீட்டினுடைய ஓனருக்கு அது எப்படியோ தெரிந்து விடுகிறது. உடனே வீட்டை காலி செய்ய வேண்டும் என்று ஜமுனாவை சொல்கிறாள். ஜமுனா என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அழுது கொண்டே டீச்சர் அம்மாவிடம் செல்கிறாள். ஆனால் இவர் சொல்வது எதுவுமே அவள் காதில் விழவில்லை. ஏன் இந்த சோகம்? ஒரு கொஞ்சிக்கொண்டே அவளிடம் பேசுகிறாள். தினமும் எப்படி பேசுவோமோ அப்படியே ஜமுனாவிடம் டீச்சர் அம்மா நடந்து கொண்டிருக்கிறாள். ஆனால் சிறிது நேரம் கழித்து நானே உன் வீட்டிலிருந்து சென்று விடுகிறேன் என்று அந்த தருணம், அந்த சம்பவம் என்பது இந்த நாவலில் மிக முக்கியமான ஒரு சம்பவம். ஜமுனாவும் டீச்சர் அம்மாவும் பேசிக்கொள்ளும் ஒரு தருணம். டீச்சர் அம்மா பெதுவாக பெரிதாக ஜமுனாவை பற்றி எந்த விதமான அறிமுகமும் இல்லை. ஆனால் இவளை பற்றி அத்தனை விஷயமும் அவளுக்கு தெரிந்திருக்கிறது. தற்கொலை முயற்சியை பற்றி ஜமுனாவிடம் டீச்சர் அம்மா சொல்லும் அந்த தருணம், அசோகமித்திரன் அப்பொழுதும் அந்த யதார்த்தத்தை மீறிய ஒரு உணர்ச்சி வசப்பட்ட எந்த தருணத்தையும் அங்கே பயன்படுத்தவில்லை. ஜமுனாவும் சாயாவும் மீண்டும் ஒன்று சேர்கிறார்கள். இப்படி வாழ்க்கையில் எல்லா வித பாஸ்கர் ராவ் பாஸ்கர் ராவை தன்னிடம் இன்று வி விலக்குவதற்காக உண்மையாகவே தான் தாய்மை அடைந்திருப்பதை வெளிப்படையாக சொல்லி பயந்து போகும் பாஸ்கர் ராவ் சகதியில் மாட்டிக்கொண்டிருக்கும் தன்னுடைய காரை எடுப்பது எடுக்க போராடும் அந்த தருணத்தையும் இருவரும் மாடியிலிருந்து பார்க்கிறார்கள். சாயாவும் ஜமுனாவும் பேசிக்கொள்ளும் அந்த தருணம் மிக அற்புதமான ஒரு தருணம். ஒரு யதார்த்தத்தை முகத்தில் பளிச்சென்று அடுக்கிக்கொண்ட தருணம். எல்லாத்தையும் மீறி அந்த டீச்சர் அம்மாவும் ஜமுனாவும் பேசிக்கொண்ட அந்த விஷயம், பதினைந்து வயதில் திருமணமாகி அவள் அனுபவித்த அந்த கொடுமையை எவ்வளவு நேர்த்தியாக அசோகமித்திரன் வாசகர்களிடம் கடத்துகிறாள். உணர்ச்சி வசப்படாமல் ஒட்டுமொத்த நாவலும் தண்ணீரை சுற்றியே நடக்கிறது. சாதாரண தண்ணீரும் அழுக்கான தண்ணீரும் கலந்து இருந்தாலும் மக்கள் ஏதோ ஒரு தேவைக்காக குளிக்கவும் ப உண்ணவும் அதை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இப்படி நாவல் முழுதும் யதார்த்தம் நம் முகத்தில் அறைந்து கொண்டே இருக்கிறது. நா முத்துசாமி அவர்கள் இந்த நாவலுக்கு முன்னுரை எழுதியிருக்கிறார். அதில் ஒரு ஒரு வாசகத்தை குறிப்பிடுகிறார். எப்பொழுதும் மனிதன் இருப்பதை இருக்கும் விதமாக உணர்ந்து கொள்ளும் சக்தியை சக்தியற்றவனாக இருக்கின்றான். ஆம், இந்த நாவலில் மட்டுமல்ல, மனித உறவுகள், மனிதர்கள், வாழ்க்கை அனைத்துமே யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாத ஒரு சக்தியற்ற மனிதர்களாக நாம் இருக்கிறோம். வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே தண்ணீரினுடைய மிக முக்கியமான இந்த நாவலுடைய சாராம்சம். அசோகமித்திரனுடைய இந்த எழுத்து யதார்த்தத்தை பளிச்சென்று சொல்லக்கூடிய ஒரு நாவல். படியுங்கள் தண்ணீர், அசோகமித்திரன். கிரியா பதிப்பகம் முதல் பதிப்பை வெளியிட்டிருக்கிறது.
இப்பொழுது இந்த பதி இந்த புத்தகம் காலச்சுவடு பதிப்பகத்தில் கிடைக்கிறது. தொடர்ந்து படியுங்கள். மீண்டும் அடுத்த புத்தக அறிமுகத்தில் சந்திக்கலாம். போதி இந்த யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த புத்தக அறிமுகத்தில் சந்திக்கலாம். போதி படித்தலும் பகிர்தலும் என்ற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.